ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியே payasam செஞ்சு போர் அடிக்குதா? அப்படின்னா வாங்க மாம்பழத்தை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் மாம்பழம் பால் payasam எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ மாம்பழம் பால் payasam எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு மாம்பழம் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்கும்ன்ட்டு பார்க்கலாம். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வந்து போட்டுட்டு ஏன்னா வந்து நல்லா வந்து சூடு ஏறட்டும். சூடு ஏறினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் ஜவ்வரிசியை. இப்போது ஜவ்வரிசியை வந்து ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசியை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து வேகட்டும். நம்ம இப்போது மாம்பழத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த payasam செய்கிறதுக்கு ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழத்தை எடுத்து சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு மாம்பழத்தோட உள்ளே உள்ள சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதை நேவாக வந்து அரைச்சி எடுத்துப்போம். இப்போது இது ஒரு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாம்பழத்தை ஒரு வித கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க ஜவ்வரிசி வெந்துட்டான்ட்டு பார்க்கலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா வந்து வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஒயிட் சுகர் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துங்க. சேர்த்துட்டு சீனி கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுனா போதும். இப்போ சீனி வந்து நல்லா வந்து கரைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்க மாம்பழத்தோட பல்ப்பை வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வித கட்டியும் இல்லாமல் நல்லா கரண்டியால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரண்டியால் மிக்ஸ் பண்ண வரலன்னா நீங்கள் எக் பீட்டரை கூட யூஸ் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நெய்யில் வறுத்த பாதாம் வந்து இது கூட வந்து நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காவும் தட்டி வந்து சேர்த்துக்கலாம். இது ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ரெண்டு ஏலக்காய் கூட தட்டி வந்து சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு கொதி வந்து வரட்டும்.
இப்போ நல்லா ரெண்டு கொதி வந்து வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பசும்பால் கிடைக்கலனா நீங்கள் பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் காய்ச்சின பால் வந்து சேர்த்துங்க. நம்ம கடைசியாக வந்து சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். அதனால் காய்ச்சின பாலே வந்து சேர்த்துங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மாம்பழம் பால் payasam வந்து ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். வீட்டில் ஒரே மாதிரியே payasam செய்யாமல் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அசத்துங்க. Thank you, bye friends. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.